ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது நமது ஒரு ஏர்வாடியில் வந்து நேஷனல் இன்சூரன்ஸ் போர்ட்டல் ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதை வந்து யார் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதயம் டிரைவிங் ஸ்கூல் இவங்க தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா, நமது ஏர்வாடியில் வந்து பஸ் திருப்புற இடத்து பக்கத்தில் தான் இவங்களுடைய ஆஃபீஸ் இருக்குது. உங்களுடைய வாகனங்களுக்கு தேவையான இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது எந்த வித கமிஷன் பேஸும் கிடையாது. என்ன இன்சூரன்ஸுக்கு உண்டான ரேட்டோ அதே ரேட்டு மட்டும் தான் வாங்குவாங்க. வாகனத்துக்கு தேவையான இன்சூரன்ஸை வந்து நம்மளுடைய இதயம் டிரைவிங் ஸ்கூல் மூலமாக நீங்கள் போட்டுக்கிடுங்க. இதயம் டிரைவிங் ஸ்கூலில் அதாவது லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து வேலைகளும் பண்ணி கொடுக்குறாங்க. ஆர்சி புக் சம்மந்தப்பட்ட அனைத்து வேலைகளும் வந்து பெர்ஃபெக்டான முறையில் வந்து குயிக்காக பண்ணி கொடுத்துட்றாங்க. சம்மந்தப்பட்ட வேலைன்னா, அதாவது லேர்னர் லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க, லைசன்ஸ் வந்து ரினிவல் பண்ணி கொடுக்குறாங்க, லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க, ஹெவி லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க, லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க, கான்ட்ராக்ட் லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அதாவது லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து வேலைகளையும் வந்து இதயம் டிரைவிங் ஸ்கூலில் வந்து டிரைவிங் ஸ்கூலில் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அது போக ஆர்சி புக்கில் உள்ள அனைத்து வேலைகளையும் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டியோட நோ ஓனர்ஷிப் மாற்றுறது, அதாவது பெர்மிட் போட்டு கொடுக்குறது, அது போக டேக்ஸ் அண்ட் க்ரீன் டேக்ஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அது போக இன்னும் நிறைய வேலைகள், அதாவது ஆர்சி புக் சம்மந்தப்பட்ட அனைத்து வேலைகளையும் பெர்ஃபெக்டான முறையில் ரொம்ப குயிக்காகவே பண்ணி கொடுத்துட்றாங்க. அதாவது உங்கள் வண்டி சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸாக இருக்கட்டும், ஆர்சி புக்காக இருக்கட்டும், அது போக லைசன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து ஒரே இடத்துல பெர்ஃபெக்டான முறையில் ரொம்ப குயிக்காக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க நம்ம இதயம் டிரைவிங் ஸ்கூலில். அதுபோக இவங்க இதயம் கேப்ஸும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வாடகைக்கு வெளியே போகிறதுக்கு வண்டி தேவைன்னா கூட இவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி வரையும் வச்சுருக்காங்க. வித் டிரைவரோட தான் அனுப்புவாங்க. டிரைவர்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அனுபவசாலியான டிரைவர், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் தான் வச்சுருக்காங்க. போகிறதுக்கு வாடகைக்கு கார் வேணால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதயம் டிரைவிங் ஸ்கூலில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி வரை எல்லா வண்டியும் வந்து பெர்ஃபெக்டான ஒரு டிரைவர் போட்டு உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நம்ம இதயம் டிரைவிங் ஸ்கூலுடைய ஓனர் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம இதயம் நியாஸ் நான் நிற்கிறாங்கல்ல, இவங்க தான் இதயம் நியாஸ் வந்து இதாயத்துல்லா. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து நம்ம இதயம் டிரைவிங் ஸ்கூலுடைய ஓனர். அப்புறம் என்ன, உங்கள் வண்டிக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் வந்து ஒரே இடத்துல ரொம்ப குயிக்காக நீங்கள் பண்ணணுன்னா நம்ம ஏர்வாடியில் உள்ள இதயம் டிரைவிங் ஸ்கூல், அதாவது பஸ் திரும்புறதுக்கு பக்கத்தில் இருக்குது. நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. ஏர்வாடியில் வந்து நேஷ்னல் இன்சூரன்ஸ் போர்ட்டல் ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு வேண்டி நிறைய கெஸ்ட்டெல்லாம் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதாவது நேஷ்னல் இன்சூரன்ஸ் ஆஃபீஸர்கள் நிறைய வந்திருந்தாங்க. அதுபோக நம்ம ஆர்டிஓவில் ஒர்க் பண்ணுற நிறைய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நிறைய வந்திருந்தாங்க. அவங்க வித் எல்லாருமே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு, அது போக நிறைய தொழிலதிபர்ஸ் எல்லாருமே உலமாக்கள், ஊரில் உள்ள நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே போயிருந்தோம். எல்லாம் பெர்ஃபெக்டான முறையில் காலையில் போய் ரிப்பன் கட் பண்ணி ரொம்ப அருமையான முறையில் வந்து ஓப்பன் பண்ணாங்க. இன்னும் இவங்களுடைய தொழில் மேன்மேலும் வளர அனைவரும் சப்போர்ட் பண்ணுவோம். அதாவது உங்களுக்கு வாகனத்துக்கு தேவையான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்துல தீர்வு கிடைக்குன்னா நீங்கள் இதயம் டிரைவிங் ஸ்கூலில் நாடுங்க. அவங்க எல்லா பிரச்சனைகளையும் ஒரே ஒரே நேரத்தில் ரொம்ப குயிக்காக ரொம்ப திறமையான முறையில் பண்ணி கொடுக்குறாங்க. போக நமது டிரைவிங் ஸ்கூலில் வடி படிக்க வர்ற மாணவர்களுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டான முறையில் rules and regulation A to Z எல்லாம் பெர்ஃபெக்டான முறையில் சொல்லிக் கொடுத்து நம்ம டிரைவிங் ஸ்கூல்லேருந்து அவங்க வெளியே போகும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெர்ஃபெக்டான ஒரு டிரைவராக போவாங்க. அதுக்கு நமது இதயம் டிரைவிங் ஸ்கூல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி பார்த்துக்கிடுங்க.